நம்ம இன்றைக்கி பாலிட்டியில் சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சரவை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜவஹர்லால் நேரு. நம்மளுக்கு தெரியும், இவர் முதல் பிரதமராக இருந்திருக்காரு. ப்ளஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர். காமனாக எல்லாருக்கும் ஒரு பிரதமர் தான் இருப்பாங்க. மாநிலங்கள் துறையும் இவர் தான் பார்த்துருக்காரு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சர்தார் பட்டேல். இவர் தான் வந்து மாநிலங்கள் எல்லாத்தையும் இணைச்சி யூனி யுனைட் பண்ணார். அதனால் இவர் உள்துறை அமைச்சராக இருக்கார். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இவரது தான். மாநிலங்கள் துறையும் இவரது தான் வருது. இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டும் பெருசாக எதுவும் ஷார்ட்கட்ஸ் இருக்காது. பட் இதில் இருந்த ஷார்ட்கட்ஸ் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இதில் வந்து பிரசாத் அப்படின்றத தான் கீ பாயிண்ட். வேளாண்மை செஞ்சால் தான் உணவு இருக்கும். உணவு இருந்தால் தான் நம்ம பிரசாதம் போட முடியும். அடுத்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவர் தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. அதனால தான் இவரோட பிறந்த நாளை தேசிய கல்வி தினமாக கொண்டாடுறோம். இவரோட பிறந்த நாள் பார்த்திங்கன்னா நவம்பர் லெவன் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜான் மாத்தாய். இவங்க ரயில்வே மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம், சின்ன வயசுலலாம் நம்மளை வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகணுன்னா யார் கூட்டிகிட்டு போவாங்கன்னா தாய், அதாவது அம்மா தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதனால் இதுக்கு ஷார்ட்கட் வந்து தாய், ரயில்வே மற்றும் போக்குவரத்து. அடுத்து ஆர்கே சண்முகம் ஷெட்டி. இவங்க தான் வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா சண்முகம் அப்படின்னா மோஸ்ட்லி நம்மளுக்கு தெரியும், முருகர் அப்படின்னு வருவார். நம்ம கோயிலுக்கு எதுக்கு போவோம்? முருகர் கோயிலுக்கு மோஸ்ட்லி நிதி காசு வேண்டி போவோம். ஸோ வந்து சண்முகம் ஷெட்டி வந்து நிதித்துறை அமைச்சர். அடுத்து நம்மளுக்கு தெரியும், ரொம்ப ஃபெமிலியரான பர்சன் டாக்டர் பிஆர் அம்பேத்கர், சட்டத்துறை அமைச்சர். இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து ஜெகஜீவன் ராம். இவர் தொழில்துறை அமைச்சர். ஜகத்தில் இருக்க ஜீவன் எல்லாம் வாழணும்னா நம்மளுக்கு தொழில் ரொம்ப அவசியம். அடுத்து சர்தார் பல்தேவ் சிங். இவர் நம்மளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர். இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னா சிங், அதாவது சிங் பஞ்சாபில் இருப்பாங்கள்ல, அவங்க மோஸ்ட்லி எப்படி இருப்பாங்கன்னா பாதுகாப்பாக இருப்பாங்க. அதனால சர்தார் பல்தேவ் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர். ராஜ்குமார் அம்ரித் கவுர். இவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர். இதுக்கான ஷார்ட்கட் நம்ம கௌரவமாக இருக்கணும்னா சுகாதாரமாக இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிஹெச் பாபா. இவர் வர்த்தகத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. பாபா அப்படின்னாவே வந்து நம்மளுக்கு பாபா சிலை ஞாபகம் வரும். கடைங்களெல்லாம் நிறைய வந்து பாபா சிலைங்களை வச்சுட்டு விற்றுட்டு இருப்பாங்கல்ல. ஸோ வர்த்தகத்துறை வந்து பாபா. அடுத்து ராபி அகமது கித்வாய். இவர் வந்து தகவல் தொடர்பு துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இதுக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா வாய் இருந்தால் தான் தகவலை நம்ம சொல்ல முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. இவர் தொழில்துறை மற்றும் நுகர்பொருள் வழங்கல் துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இதுக்கான ஷார்ட்கட் வந்து முகர் நுகர். ஷியாம் பிரசாத் நு முகர்ஜியில் முகர் இருக்குல்ல, அதோட இங்கே இருக்க நுகர்பொருள் வழங்கல் நுகர் தொழில்துறை. நம்ம ஏற்கனவே ஜெகஜீவன் ராம் அப்படின்னா தொழிலாளர் துறை வருவார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வி என் காட்கில்.
இவர் வந்து பணிகள், சுரங்கம், மின்சாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இதுக்கான ஷார்ட்கட், காட்டில் பணிகள் செய்கிறாங்க. என்ன பணிகள்னு கேட்டிங்கன்னா சுரங்கம் மற்றும் மின்சாரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் அமைச்சரவையில் இருந்த பதினாலு அமைச்சர்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ மற்றும் ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான அடுத்த ஷார்ட்கட்டோட சந்திக்கலாம். பை.